வணக்கம். 2 நாட்களுக்கு முன்பாக, அதாவது 17/5/2021 பாண்டிச்சேரியில் வாழ்ந்து வந்த இடைசெவல் என்கின்ற கிராமத்தை சொந்த ஊராக கொண்ட கரிசல் இலக்கியத்தின் பிதாமகர் என்று போற்றப்படக்கூடிய நம்முடைய ki rajanarayanan அவர்கள் மறைந்தார் என்ற செய்தி உண்மையிலே நமக்கு ஒரு பெரிய பேரிழப்பாக இருக்கிறது. அவருடைய முழு பேரை பார்த்தீங்கனாலே ஆச்சரியமாக இருக்கும். ராயங்கல ஸ்ரீ கிருஷ்ணராஜ நாராயண பெருமாள், இதான் முழு பேர். அதாவது தங்களுடைய குலத்தினுடைய பேர், அப்பா பேர், இதெல்லாம் சேர்த்து வைக்கிறது வழக்கம். இவர் சுருக்கமாக என்ன பண்ணார்னா, கி ராஜநாராயணனுங்கிற பேரை ki ra என்று சுருக்கமாக எல்லாராலும் அழைக்கப்பட்டார். இவருடைய கதைகள் எனக்கு அறிமுகமானது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் தியாகராசர் கல்லூரியில் தமிழ்துறையில் பணியாற்றிக்கிட்டு இருந்தப்ப தோப்பா அவர்களோட பணியாற்றுகிற வாய்ப்பு கிடைச்சது. அவர் தான் எனக்கு இவரை முதல்ல அறிமுகம் பண்ணுறார். அவர் சொல்வார், ப. ஜெயபிரகாசம் கிராமத்தில் இருக்கின்ற நிகழ்வுகளை ஒரு வகையான உணர்வோடும் சோகத்தோடும் சொல்லுவார். அதே செய்திகளை ki rajanarayanan அவர்கள் சற்றே மெல்லிய நகைச்சுவையோடு கலந்து சொல்லுவார் அப்படின்னு சொல்லுவார். அப்போ தான் நான் கி ராஜநாராயணனுடைய கதைகளை படிக்க தொடங்குகிறேன். அவர் எழுத தொடங்கினது எப்போன்னு பார்த்தீங்கன்னா, அவர் பள்ளிக்கூடம் போனாரான்னு ஒரு கேள்வி கேட்போம். 7வது வரைக்கும் தான் போயிருக்கார். 1923 பிறந்த அவர், இடைசவல் கிராமத்தில் பிறந்த அவர், அதுக்கு மேலே பள்ளிக்கூடத்துக்கு போகலை. அவரே சொல்கிறார் வேடிக்கையாக, மழைக்கு கூட பள்ளிக்கூடத்தில் ஒதுங்கினதில்லைன்னு சொல்லுவாங்க. அதில் மழைக்கு நான் பள்ளிக்கூடத்தில் ஒதுங்கியிருக்கேன், ஆனால் அப்போ கூட நான் மழையைத்தான் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேனே தவிர பள்ளிக்கூடத்தை பார்க்கல அப்படின்னு. அதுக்கு பிறகு இப்போ அவர் படிக்க போகலை. விவசாயம் பார்க்க தொடங்கின ஒரு முழு நேர விவசாயி, தன்னுடைய கிராமத்தை விட்டு வெளிவராத ஒரு விவசாயி. தகழி சிவசங்கரன் பிள்ளை அவர்களை இவரோடு ஒப்பிட்டு சொல்லலாம். அவர் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் தான் வாழ்ந்த அந்த கிராமத்தை விட்டு வெளியே வரல. ஞானபீட விருது வரை பெற்றார். இவருக்கும் ஞானபீட விருது கொடுத்துருக்கணும். ஏன்னா அத்தகைய பெருமை உடையவர் இவர், நமக்கு தெரியும். இவர் எழுதின முதல் கதை 1958 சரஸ்வதி இதெல்லாம் வருது. அந்த கதை கரிசல் வட்டார மக்களுடைய செய்திகளை சொன்னபோது அது ரொம்ப புதுமையாக இருந்தது. பிறகு தொடர்ந்து எழுத தொடங்கினார். இவருடைய கதவு என்ற சிறுகதை தொகுப்பு ரொம்ப வியக்க வைத்தது எல்லாத்தையும். நான் எம்ஏ படிச்சுக்கிட்டு இருக்கப்ப 1981 82 ஜெயந்தன் அவர்கள் ki rajanarayanan எங்கள் தியாகராசர் கல்லூரி கூப்பிட்டு வந்திருந்தார். அப்போ கூட நான் எந்திரிச்சு முந்திரி கொட்டை மாதிரி சும்மா கேள்வியெல்லாம் கேட்டுக்கிட்டே இருந்தேன். அதில் ஏன் அந்த கதையில் எப்படி வந்தது, இந்த கதையில ஏன் எப்படி வந்தது அப்படிலாம் கூட கேட்டுக்கிட்டு இருந்தேன். ஏன்னா எங்களுக்கு பாடமாக வச்சுருந்தாங்க. அது சிரிச்சுக்கிட்டே சின்ன பிள்ளை கேட்குறான் அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இருந்தார். அப்புறம் அந்த கதைகள் படிக்க தொடங்கின போது, இப்போ நான் இருந்த பகுதியெல்லாம் வளமையான சோழவந்தான் போன்ற பகுதி, வைகைக்கரை, அது செவக்காடு. அந்த கதைக்கு ஏற்ற அந்த வட்டார வழக்கை உருவாக்கின பெருமை அவருக்கு தான் உண்டு. இன்னொரு அனுபவம் எனக்கு என்ன அப்படின்னா, தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் கலைஞர்கள் சங்கத்தினுடைய அந்த கூட்டம் இரவு நேரங்கள் நடக்கும். ஒரு தடவை தூத்துக்குடியில் நடந்தது. அப்போ ki ra அவர்கள் தான் சிறப்பு விருந்தினராக வந்திருந்தார். அவர் பேசி முடித்த பிறகு வழக்கப்படி என்னைய வந்து இரவு 3 மணிக்கோ 4 மணிக்கோ தான் பேச கூப்பிடுவாங்க. இது இரவு என்ன இரவு, விடிய காலம். அப்போ ki ra உட்காந்துருக்காரு, பெருங்கூட்டம் இருக்குது தூத்துக்குடி பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில். அப்போ நான் பேசுகிறேன். பேசி முடித்த உடனே அந்த எல்லாருடைய தூக்கமும் கலைஞ்சு போச்சு. அடுத்த வாரம் ஒரு பத்திரிகையில் எழுதுகிறார் ki ra, வழக்கமாக வாத்திகள் அப்படின்னாலே போர் அடித்து கொள்ளுவாங்க, ஆனால் இவர் எல்லாரையும் சிரிக்க வச்சு விட்டாரு, எனக்கு இவர் வாத்தி தானான்னு சந்தேகமாக இருந்தது அப்படின்னு எழுதுனது எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்தது. அவருடைய எழுத்துக்களை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா நாம் உள்ளே போயிடுவோங்க அப்படியே. மின்னல் என்ற ஒரு சின்ன சிறுகதை, அந்த பஸ்ஸுக்குள்ளே ஒரு குழந்தை ஏறுற போது அந்த குழந்தை ஏறினோடனே ஏற்படுற மாற்றமும் இறங்கின உடனே ஏற்படுற சோகமும் ரொம்ப அழகாக பதிவு பண்ண மின்னல் அந்த கதைக்கு பேர். 2 நாவல்கள் எழுதினார், பிஞ்சுகள், கிடை. நான் இப்போ புத்தக திருவிழாவில் கூட அதை பற்றி தான் பேசினேன். அதை நான் பேசிக்கிட்டு வர்றப்பே பல பேர் நீங்கள் சொல்கிறத பார்த்தா பசிக்குதே அப்படிங்கிற அளவுக்கு சொன்னாங்க. நான் சொன்னேன், நான் சொல்லலை, அவர் எழுதியிருக்கார் அப்படின்னு. சாகித்ய அகாடமி விருது பெற்ற நாவல் எதுன்னு கேட்டிங்கன்னா கோவல்லபுரத்து மக்கள். அப்புறம் தினமணி கதிரில் அந்தமான் நாயக்கர் அப்படின்னு எழுதிட்டு வர்றப்ப நான் இடையில ஒரு நான் சந்தித்து பேசுகிறப்ப அந்த அந்த நாவல் ரொம்ப உள்ளத்தை தொட்டுச்சே அப்படின்னு சொன்னேன். ஒன்றும் இல்லைங்க, ஒரு இந்த நம்பிக்கை துரோகம்தான் அடிப்படை, அதை வச்சு தான் அந்த கதை எழுதினேன் அப்படின்னு சொன்னார். எழுத்து ஞானம் மட்டும் இல்லைங்க, இசைஞானமும் உள்ளவர். அவர் எழுதின அந்த இசை வழி கட்டுரைகளை படித்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். ராஜரத்னம் பிள்ளை அவர்களோடும் சரி, விளாத்திகுளம் சாமி அவர்களோடும் சரி, அவருடைய பழக்கம், டிகேசி அவர்களோட அவருக்கு ஏற்பட்ட பழக்கம், தோழர்களோடு சேர்ந்து போராடி ஜெயிலில் இருந்திருக்காரு. அப்புறம் அப்போ இருந்த ஓமந்தூரார்கிட்ட பேசி தான் டிகேசி அவர்கள் அவர் என்ன பண்ணாராம், வெளியே கொண்டு வந்தாராம். எழுத்தாளராக அடிப்படையில் வேளாண்மை விவசாயியாக, போராளியாக, எழுத்துலகினுடைய புதிய வடிவத்தை கொண்டு வந்தவராக என்று தொடர்ந்து எழுதிக்கிட்டே இருந்தார். இப்போ சமீபத்தில் அவர் 99வது வயது அப்போ அவர் எழுதின அந்த மிச்சக்கதைகள் அப்படிங்கிற அந்த மிச்ச சொச்சம்ங்கிற ஒரு வார்த்தையெல்லாம் சொல்லுவோம். அதெல்லாம் அதில் அதை பற்றி ஒரு விமர்சனம் வந்திருந்தது, பார்த்தேன். எழுதிக்கிட்டே இருந்திருக்கிறார், எழுதிக்கிட்டே இருந்திருக்காரு, எழுதிக்கிட்டே படிச்சுக்கிட்டே இருந்திருக்கிறார். ஹார்வர்ட் இதில் தமிழ் இருக்கை வந்த உடனே அதுக்கு தன்னுடைய புத்தகங்களை கொடுக்கணும்னு சொல்லி கையொப்பமிட்டு கொடுத்து விட்டாராம். திரு ராதாகிருஷ்ணன் அவர்கள் தினமணியில் எழுதியிருந்தார் அவரை பற்றி, அவருடைய நினைவுகளை பற்றி எழுதுகிறப்ப. ki ra அவர்களை பற்றி சொல்லிக்கிட்டே இருக்கலாங்க. சொல்லிக்கிட்டே இருக்கிறத காட்டிலும் அவருக்கு என்ன சிறப்பு தெரியுங்களா? அவர் பள்ளிக்கூடத்துக்கு போகாதவனுங்க. அவருடைய புத்தகங்கள் பல்கலைக்கழகங்களில் பாடமாக இருந்தன. அதோடு மட்டுமில்லை, வெங்கடசுப்ரமணியம் அவர்கள் புதுவை பல்கலைக்கழகத்தில் துணைவேந்தராக இருந்தப்ப இவரை போன்ற பெருமக்கள் இவர்களுக்கு டிகிரிலாம் வேண்டியதில்லை, உயர்கல்வி வேண்டியதில்லைன்னு சொல்லி வருகை தரு பேராசிரியராக கொண்டு வந்து சிறப்பித்தார். உண்மையிலே அது ஒரு பெரிய பெருமை. தன்னுடைய வாழ்நாளுடைய பெரும்பகுதியை, கடைசி காலத்தை அவர் பாண்டிச்சேரியில் கழித்தார். அவருடைய மனைவி கணபதி, மகன்கள் 2 பேர். இவங்களை பற்றி அவர் சொல்கிற அந்த ஒவ்வொரு வார்த்தையும் அற்புதமாக இருக்கும். ரொம்ப மறக்க முடியாத மனிதர். தன்னுடைய எழுத்தால், பேச்சால், நண்பர்களோடு பழகுகின்ற முறையால் ஒரு மாபெரும் மனிதராக வாழ்ந்தவர் யாரென்றால் ki ra அவர்கள் தாங்க. ki ra அவர்களுடைய படைப்புகளுக்குள்ளே போய் பாருங்க, அவரை சந்திக்கலாம்.
அன்பிற்கினிய YouTube நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.